ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலவுரிமைகளுக்கு வணக்கம். கடந்த 10/3/2025 அன்னைக்கு ஒரு அறிவிப்பு, தமிழீழ மாவீரர் பணிமனையிலிருந்து ஒரு அறிவிப்பு வெளிவந்திருந்தது. மேதகு தேசிய தலைவர் அவர்கள் 2009 மே 18 அன்று வீர சாவடைந்தார், மாவீரரானார் அப்படின்ற ஒரு தகவலை உறுதியாக அறுதியிட்டு சொல்வதாக அந்த அறிவிப்பு. அந்த அறிவிப்பினுடைய மொத்த உருவாக்கம் என்னன்றதை கடைசியாக அந்த பணிமனை வெளியிட்டிருக்கிற அந்த வீடியோ பதிவை நம்ம இணைக்கிறோம். அதற்கு முன்பாக பல கேள்விகள் இந்த சமூக வலைத்தளங்களில் 2-3 நாட்களாக இது செய்தியாகவும் மறு ஒரு விமர்சனமாகவும் போயிட்டுருக்குது. இத்தனை ஆண்டுகள் கழித்து ஏன் இப்பொழுது இந்த அறிவிப்பு வெளிவர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற ஒரு பெரிய விமர்சனமாக பேசப்படுகிறது. இதற்குள்ளாகவே ஈழத்திலிருந்து வரக்கூடிய சில செய்திகள், ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது இந்திய ஏஜென்ட்டினுடைய கை வேலை அப்படின்னு சொல்லிட்டு, வழக்கம் போல் உளவுத்துறை, இந்திய உளவுத்துறை இது இருக்குது அப்படின்னு சொல்கிறது. எந்த புரிதலோடு இதை பார்க்கிறார்கள், ஏன் இப்படிலாம் பேசுகிறாங்க, அப்படி பேசக்கூடியவர்கள் யார், அவர்கள் யாரோட கையாளாக இருக்கிறார்கள், இப்படி பல கேள்வி இதுக்குள்ளே விமர்சனமாக வைக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இது இந்தியாவுக்கு சாதகமாக பாதகமாக அப்படின்னாக்கா எப்படின்னா, இது இந்தியாவுக்கு இல்லை என்று சொல்வது இந்தியாவுக்கு பாதகம். இருக்கிறார்கள் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் இந்தியாவுக்குள்ளாக தடை விதிச்சுக்கிட்டே இருக்க முடியும் அந்த இயக்கத்துக்கு. அது தடை செய்யப்பட்ட இயக்கமாக இங்கே இருக்கிறது. அப்போ அந்த இன்னும் மற்றவர்கள் எல்லாம் இது வரைக்கும் இருப்பு தெரியவில்லை, இருக்கிறார்கள் இல்லை, இருக்கிறார்கள் இல்லைன்றதில் சொல்லியே இந்த தடை நீப்புக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. இறுதியிட்டு சொல்லிவிட்டது அந்த இலங்கையினுடைய அரசு, அவர்கள் யாரும் இப்பொழுது இல்லை, முற்றுமுழுதுமாக அழிக்கப்பட்டார்கள், இயக்கம் செயலற்று போய்விட்டதுன்னு சொன்ன பிறகும் கூட இந்தியா தடையை நீடிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் இங்கே ஒன்று அங்கே ஒன்று இந்த மாதிரியான செய்திகள் வெளியே வரதை வச்சு மேற்கோள் காட்டி அந்த தடையை நீடிப்பதற்கு அது சாதகமாக இருக்கும். அது வந்து தமிழர்களுக்கு பாதகமாகவும் அரசுக்கு சாதகமாகவும் இருக்கும். இன்னும் பல்வேறு நாடுகளில் இந்த முன்னெடுப்பு முயற்சிக்கு இது ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. இல்லாத ஒன்று இருப்பதாக சொல்லிக்கொண்டு இருப்பது எப்படிப்பட்ட ஒரு எதிர்வினையை வந்து இங்கே மாறிக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு எப்படி தடையை நீடிச்சிட்டு இருக்காங்க, எப்படி தடை செய்வதற்கு ஒரு காரணமாகவும் அது ஒரு பிரச்சனையை பிரச்சாரமாகவும் பிரச்சனையை பிரச்சாரமாகவும் மாற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு போக்கு பார்க்க முடிகிறது. எல்லாருமே இல்லாதது இல்லை என்று சொல்வது ஒரு பக்கம், அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் இன்னமும் கூட நம்ம காலம் கடத்திக்கிட்டு எந்த ஒரு லட்சிய நோக்கத்துக்காக அந்த மண்ணில் மாவீரராகி போனாரோ அவரை வந்து அந்த நோக்கத்தை சொல்லி அதற்கான ஒரு இறுதி வணக்கத்தை செலுத்துவது தான் அந்த மண்ணில் பிறந்த நேசித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் உள்வாங்கி கொண்ட அந்த மாபெரும் தலைவருக்கு செய்யக்கூடிய ஒரு மரியாதையாக இருக்கும். அதுதான் சரியானதாக இருக்கும். நேதாஜி எப்படி இந்திய அரசு இங்கே வச்சுக்கிட்டு இருந்தது, ஏன் வச்சுக்கிட்டு இருந்தது? பெரிய உளவியல் சிக்கல். இருக்கிறாரு இருக்கிறாருன்னு அதுக்கேற்ற செய்திகளை அப்பப்போ எதிர்த்தரப்பு மூலமாக ஒரு கட்டுரைகள் வாயிலாகவோ அல்லது பேட்டிகள் மூலமாகவோ அந்த காலகட்டத்தில் இருந்து அன்றைக்கி சமூக வலைத்தளங்கள்லாம் இல்லை, இருந்தாலும் ஒரு கடித போக்குவரத்து மாதிரி இருந்ததாக இன்னார் போய் பார்த்துட்டு வந்தது பேசிட்டு வந்ததாகவும் இன்னும் இருந்து கொண்டு இருக்கிறார். ஆனால் அவர் இருப்பு தெரிந்ததுன்னா ஒப்பந்தப்படி பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கிட்ட அவர் ஒப்படைச்சிடணும், இந்தியா வேண்டாம் என்று வைத்து கொண்டிருக்கிற பல்வேறு காரணங்கள் நீண்ட நெடிய காலமாக பேசப்பட்டு விட்டது. இல்லை அவர் வந்து மாவீரர் ஆகிவிட்டார் நேதாஜி அவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்னொரு தலைமை வந்து அதை எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கும். இருக்கிறார் இல்லை இருக்கிறார் இல்லைன்னு வச்சுக்கிட்டே வரதில்ல நேதாஜினுடைய அந்த கட்டமைப்பு எப்படி இந்த மண்ணுக்குள்ளே ஒன்றுமில்லாக ஒரு பேசு பொருளாகத்தான் இருக்கிறது. அந்த கட்டமைப்பை மட்டும் அன்றைக்கி அடுத்த தலைமையை கையில் எடுத்துக்கிட்டு செய்கிற மாதிரியான ஒரு நிலையை உருவாக்கலை. அன்றைக்கி இருந்த பிரிட்டிஷ் அரசும் இந்திய அரசும் அது உருவாக்கலை. ஏன்னா அந்த தலைமை வேண்டியதில்லை, காந்தியினுடைய தலைமையே போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டமைப்புக்குள்ளே வந்துட்டாங்க. அது இந்திய பிரிட்டிஷ் அரசோடு சுமூகமாக பேச்சுவார்த்தை அமைதி போராட்டம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அந்த காந்தியை முன்னெடுத்துக்கிட்டு போனாவே போதுன்ற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே தான் அன்றைக்கி இருந்த கட்டமைப்புகள் எல்லாமே இருந்தது. ஆனால் அந்த தேவை இந்த தரப்பில் விடுதலை தரப்பில் தமிழக தேசிய தலைமை விடுதலை தரப்பில் அந்த மண்ணில் அந்த அரசியல் களத்தில் அந்த தேவை இந்தியாவில் இருந்தது போல் அங்கே இல்லை. அங்கே இதன் பேர்லேயே ஒரு தலைமை அடுத்த ஒரு தலைமை உருவாகும் வரணும். அது கூடாது என்பதற்காக சர்வதேச சதிகள் வந்து இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் அப்படின்றப்ப மதிப்புக்குரிய பழநெடுமாறன் காசி ஆனந்தன் அவர்களாம் சொன்னபோது கடுமையாக ராவணாவை அதை எதிர்த்து பதிவிட்டிருந்தோம் நம்ம. இது எந்த விதமான பாதக சூழலை ஏற்படுத்தும், இல்லாத ஒன்றை ஏன் இருந்தால் உண்மையிலேயே மகிழ்ச்சி, அதை விட வேறு யாரும் கொண்டாட போவதில்லை. இல்லாத ஒன்றை ஏன் இப்படியாக வந்து கட்டமைத்துக்கிட்டு இருக்கீங்க? மகள் இருக்கிறார், குடும்பமே இருக்கிறது, தேவையான போது சரியான நேரத்தில் வருவார்கள், அந்த கட்டமைப்பு எதற்கு அப்படின்னு நம்ம கடுமையான விமர்சனத்தை வச்சிருந்தோம். இப்போ இந்த அரசியல் தாங்க தேவைப்படுது. இது இந்தியாவுக்கு இல்லை என்று ஒற்று முழுதாக சொல்வது இந்தியாவுக்கு பாதகமான ஒன்று. ஏன்னா இல்லை, இதற்கு மேலே வந்துட்டு அவரை வந்து மாவீரராக மனதில் ஏற்றுக்கிட்டு அவர் எந்த நோக்கத்துக்காக வந்தாலும் இனி அதை அரசியல் வழியில் வென்றெடுப்பதற்கான சர்வதேச அரசியல் காய் நகர்த்தலை நம்ம செய்ய வேண்டும். அங்கங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்புகள், அங்கங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைமைகளோடு அந்த சர்வதேச நெருக்கத்தை ஒரு பக்கம் கொண்டுட்டு போன அந்த அரசியல் முனைப்பு, இன்னொரு பக்கம் அங்கங்கே இருக்கக்கூடிய அந்தந்த நாட்டினுடைய கல்வியாளர்கள், இன்னும் இன்டலெக்சுவல் சொல்லக்கூடிய ஒரு தரப்பில் நம்ம நுழையணும். அதன் மூலமாக ஒரு கட்டமைப்பு பிரச்சாரத்தை கொண்டு வரணும்.
அதன் மூலமாக அந்தந்த நாட்டினுடைய எம்பசி மூலமாக இந்தியாவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கணும். சர்வதேச அளவில் ஒரு அழுத்தத்தை கொண்டு வந்து அரசியல் தீர்வாக இதற்கு என்ன செய்ய முடியும்? சர்வதேச வாக்கெடுப்பு, போர்க்குற்றம் என்ற அந்த இரண்டு நம் கண் முன்னாக இருக்கக்கூடிய இன்னொரு ஆயுதம், அதுதான் இறுதி ஆயுதமாக நமக்கு இருக்கிறது. அதை பேனாவின் மூலமாகத்தான் வெல்ல முடியும் என்று போராளிகள் இயக்கமே இன்றைக்கி அந்த இடத்துக்கு நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய எல்லோரும் ஒன்று சேர்ந்து இனி அரசியல் வழியில் அந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு இதுதான் சரியான ஒரு தீர்வாக இருக்கும். இல்லை என்பதை இல்லை என்று சொல்லி அதன் மீதான ஒரு புதிய அரசியல் பாதையை நம்ம திறந்தாக வேண்டும் என்று. இது இங்கே இருக்கக்கூடிய தடை செய்து இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் இது ஒரு பெரிய தர்ம சங்கடமாக இருக்கும். ஆனால் இதை புரிஞ்சிக்காமல் சில பேர் என்ன சொல்ல வராங்கன்னா, இல்லை இல்லை இது வந்து இந்தியாவுக்கு சாதகமாக அவர்கள் இயக்கக்கூடியவர்கள்லாம் இந்தியாவுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து சாதகமாக பாதகமாக எப்படி பார்க்கணும்? அதை இருக்கிறாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப வரைக்கும் தான் இந்தியாவுக்கு லாபமாக இருக்கும், இலங்கைக்கும் அது லாபமாக இருக்கும். இதை சொல்லி பார் இந்த கட்டமைப்பு ஒன்றும் இருக்கிறதுன்னு சர்வதேச அளவில் இலங்கை ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு ஒரு தீர்வு வேண்டும் அப்படின்றப்ப எல்லா இயக்கம் ஒன்றும் இருக்கிறதாக இங்கே இவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் சொல்கிறார்கள், இவர் பேசுகிறார்கள், இந்த நாடு தடை செய்து வச்சிருக்கிறது பார்த்தீர்களா அப்படின்ற ஒரு காரணத்தை இலங்கை வந்து சொல்லும். இது எல்லாம் வந்து தாண்டி இந்த அரசியலை முன்னெடுத்துட்டு போகணும் என்பதற்காகத்தான் இத்தனை ஆண்டுகள் கழித்து அது ஒரு பெரிய ஆய்வு செய்து எந்த நேரத்தில் இந்த மரணம் நிகழ்ந்திருக்கக்கூடும், எப்படியாக வந்து அவர் வந்து நடந்திருக்கக்கூடும், இந்த கால சூழ்நிலை எல்லாத்தையும் அவர் பெரிய போர்க்கள ஆய்வுக்கு உட்படுத்தி, இதில் நிறைய முன்னணி கள போராளிகள் இருக்கிறாங்க, அவங்களாம் ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி தான் மே 18 அந்த நேரத்தை சொல்லி மாவீரர் ஆகிவிட்டார் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளிப்படையாக வெளியிட்டிருக்கிறார்கள். இது அடுத்த கட்ட அரசியலுக்கான ஒரு திறவுகோலாக இருக்கும். அதுதான் இரண்டாவது ஒரு காரணம். இங்கே இருக்கக்கூடிய சில மூத்த தலைவர்கள் இப்பொழுது அவர்கள் என்னுடைய கருத்துக்கு எதிர்த்தரப்பில் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப பெரியவர்கள், ரொம்ப ரொம்ப மூத்தவர்கள். அவர்கிட்ட கடந்த காலங்களில் பேசிகிட்டு இருக்கும்போது சில விஷயங்கள் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேதகு தலைவர் இங்கே தங்கிட்டு இருந்தப்ப, சென்னை அடையாறில் தங்கிட்டு இருந்தப்ப குடும்பமும் இங்கே தான் இருந்தது, அப்பா அம்மா எல்லாம் அங்கே தான் இருந்தது. குறிப்பாக இங்கேருந்து மேட்டூருக்கு இந்த பயிற்சிக்கு போகும்போதும் அல்லது திண்டுக்கல் பக்கத்தில் பயிற்சிக்கு இருக்கும்போதும் இந்த திருச்சியை கடந்து திருச்சியால் ஒட்டி போகக்கூடிய வாய்ப்பு பல முறை அவருக்கு இருந்திருக்கிறது. ஆனால் ஒரு முறை கூட அங்கே இருந்த தன்னுடைய தந்தையும் தாயும் ஒரு முறை கூட சென்று குடும்பம் என்ற அந்த பாச பிணைப்போடு அவர் இருந்ததே இல்லை. ஒரு முறை கூட நடந்ததே இல்லை. இதை பல மூத்த தோழர்கள் சொல்லும்போது, தலைவர்கள், இங்கே இருக்கிற தலைவர்கள் அந்த காலத்தில் அவர்களோடு பழகியவர்கள் சொல்லும் போதெல்லாம் ஒரு நெகிழ்ச்சியாக இருந்தது. இவ்வளவு முரட்டுத்தனமாக இல்லை, இவ்வளவு ஒரு நேர்த்தியாக, இவ்வளவு ஒரு தொலைதூர பார்வையோடு இனி தன்னுடைய எல்லா உறவும் என்பது போராளிகள் தான், போராளி குடும்பம் தான், போராளி குடும்பத்துடைய வாரிசுகள் தான், அதுதான் என்னுடைய குடும்பம், அதுதான் என்னுடைய உறவு அப்படின்ற எண்ணத்தை நோக்கி தலைவர் எப்பொழுதே நகர்ந்து விட்டார். உறவு என்று அவருக்கு இருப்பதெல்லாம் போராளிகள், போராளிகள், போராளிகள். நேற்றைய உறவுகளும் போராளிகள் தான், இன்றைய உறவுகளும் போராளிகள் தான், நாளைய உறவுகளும் போராளிகள் தான். அப்படி அதுதான் அவருடைய குடும்பம், அதுதான் அவருடைய எல்லாமுமாக நினைத்திருக்கிறார்.
எந்த ஒரு இடத்துலையும் தன்னுடைய குடும்ப உறவு அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கூட இவர் போகவே இல்லை. உண்மைக்கு அதே தான். ஒரே ஒரு உறவினர், அவருடைய ஒன்றுவிட்ட சகோதரர் ஒருத்தர், அவருடைய உறவினர் திருமணம் திருச்சியில் நடந்தபோது அங்குதான் நீண்ட நெடிய காலத்துக்கு பிறகு தன்னுடைய தந்தையாரையும் தாயாரையும் தேசிய தலைவர் மேதகு அவர்கள் சந்தித்தார். எப்போ அந்த திருமணத்தின் இடத்துல சந்திக்கணும் என்றுக்காக போகலை. அந்த சகோதரர், அவர் பேர், அவர் கூட அந்த பேர் இப்போ வேணாம், அவர் சகோதரர் உறவு திருமணம் நடந்திருக்கிற அந்த நேரத்தில் அவருக்காக வேண்டி போனது. அதுக்கு வேற காரணம். அந்த இடத்துல போகிறப்ப தான் பார்க்குறாரு, பேசுகிறாரு, சிரிக்கிறாரு, வராது. அதோடு சரி. ரெண்டாவது, இங்கிருந்து தப்பி இலங்கைக்கு போனதும் குடும்பத்துக்கு தெரியாது. ஏன் கூட அன்றைக்கி இருந்த ஆண்டன் பாலசிங்கம் அவர்களே எனக்கு தெரியாது. பிறகு ப. சிதம்பரம் டெல்லியிலிருந்து எம்ஜிஆர்கிட்ட வந்து எம்ஜிஆருடைய மனதை எப்படியாவது கலைச்சி இதை பகையை ஆய்க்கணுன்றதுக்காக பார்த்தீர்களா, நீங்கள் எவ்வளவு உதவிகள்லாம் செய்திருக்கிறீங்க, ஆனாலும் உங்ககிட்டயே சொல்லாமல் போயிட்டாங்க, எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னப்போ தான் எம்ஜிஆருக்கே அதிர்ச்சி. கூப்பிட்டு ஆண்டன் பாலசிங்கம் அவர்களை சந்தித்து கேட்கும்போது பழ நெடுமாறனும் அப்போது இருந்ததாக குறிப்பிட்டிருக்கிறார்னு நினைக்கிறேன் அந்த புத்தகத்தில். அப்போ வந்து பேசும்போது சொல்கிறார், இது இயக்க செயல்பாடு என்பதாக முடிவெடுத்து போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி எங்களை மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய யாருக்குமே அது தெரியாது, அதுதான் இயக்க முடியும்னு ஒரு மெல்லிய புன்னகை எம்ஜிஆர் கிட்ட இருந்தது. இவ்வளவு இறுக்கமாக நடவடிக்கை செய்கிறார்களா தம்பி அப்படின்ற ஒரு இது. ஏன்னா உடன் இருந்த ஒரு நம்பகமான தலைவருக்கே அது தெரியாது, இந்த ஆப்ரேஷன் இங்கே இருந்துட்டு இலங்கைக்கு போகிறது தப்பி அப்படின்னு அவங்க எவ்வளவு இறுக்கமான செயல்பாடு, இதுதான் விதிமுறை அப்படின்னு விலைக்கு சொன்ன உடனே ஒரு மெல்லிய புன்னகை இருந்தது. பிறகு புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கு பிறகும் பல உதவிகள் செய்திருக்கிறாருன்னு போகுது அந்த கதை. எதுக்கு சொல்ல வரோம்னா, சமீப காலமாக வந்து பார்த்தா தலைவர் இல்லை, அது வந்து ஏற்கக்கூடியது ஒன்று, அவருக்கு உண்டான மரியாதையை செய்யணும், அது கரெக்டு. சித்தப்பா பெரியப்பா அப்படின்லாம் சொல்லிட்டு வந்ததை நம்ம பார்த்துருப்போம். ஒரு விதத்தில் அவங்க வந்து ஒரு பொது மனிதராக அதை செய்திருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் குடும்ப உறவினர் அப்படின்ற முறையில் வந்து எடுத்துக்கிட்டு வந்து இது எங்கே போகும்னா, நாளைக்கு இன்னொரு உறவு, தாய் வழி உறவை வந்து எடுத்துக்கிட்டு போட்டியாக செய்யும், இன்னொரு உறவு நாளைக்கு வந்து எடுத்து செய்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு மகத்தான ஒரு மாமனிதர், இந்த நூற்றாண்டின் கண்ட ஒரு விடுதலை போராட்ட இயக்கத்தினுடைய தலைவருக்கு சரியானதாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி, அது ஒரு அச்சுறுத்தும் விதமாகவே இருந்தது. இது வந்து ஒரு விதமான சீரழிவு அப்படின்னு கூட நம்ம பார்த்துக்கலாம். அவரை போற்றுவதாக, கொண்டாடுவதாக, அவருடைய இருப்பு இல்லை என்பதை அறிவிக்கும் விதமாக அவருக்கு ஒரு வீர வணக்கம் செய்வதன் மூலமாக அந்த குடும்ப வட்டத்துக்குள்ளே போகிற அந்த போக்கு வந்து ஏற்புடையதான்னா நிச்சயமாக இல்லை. கடந்த முறை இதுக்கு ராவணாவில் ஒன்று விரிவாக நான் சொல்லியிருப்பேன். டென்மார்க்கிலிருந்து சொந்த சகோதரர் இயக்கத்துக்குள்ளாக சில குளறுபடிகள்லாம் இருக்கிறது என்று கடிதம் எழுதி நான் தம்பிக்கு அனுப்பியிருந்தேன். நீண்ட காலத்துக்கு பிறகு என்னுடைய தந்தை அங்கே சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தபோது அப்பாவிடம் சேர்த்திருக்கிறார் அந்த கடிதத்தை. அப்பா அவனுடைய கடிதம் வந்து பிரிக்கப்படாமலே என்னிடம் இருக்கிறது, தம்பி கொடுத்திருந்தார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த இயக்க விடயங்களில் நீங்கள் யாரும் தலையிடாதீங்க, அது இயக்கம் தானாகவே தன்னுடைய வேலையை செய்யும் அப்படின்றது தான் அது. எதுக்கு இதெல்லாம் நம்ம சொல்ல வரோம்னா, எந்த காலகட்டத்திலையும் குடும்பம், உறவு, ஒட்டு இப்படின்றது அதுக்கு ஒரு முக்கியத்துவம் தேசிய தலைவர் மேதகு அவர் தலைவர் அவர்கள் கொடுத்தார் என்றதுக்கான ஒரு சின்ன துளி ஆதாரம் கூட எங்கேயும் இல்லை. அந்த முழுக்க முழுக்க எங்கே இருந்ததுனாக்கா போராளிகளுடைய குழந்தைகள், போரில் காயம்பட்ட போராளிகளுடைய அந்த பணிமனை, இதில் அதிக அதீத கவனம் முக்கியத்துவம்லாம் இருந்திருக்கு. தன்னுடைய உறவுகள் அனைத்துமே போராளி அந்த பிள்ளைகள் தன்னுடைய உறவுகளாகவும் பிள்ளைகளாகவும் தம்பிகளாகவும் மாமன்களாகவும் மச்சான்களாகவும் எல்லாமே அந்த போராளிகள் இயக்கம், அந்த போராளிகளுடைய குடும்பம் தான் தலைவருக்கு இருந்திருக்கிறது. அதனால் இந்த கட்டமைப்பு அவரை கொண்டாடுவது அல்லது அவரை வீர வணக்கம் செலுத்துவது அல்லது அவருக்கான எந்த ஒரு விதையுமே எதிர்கொள்வது இந்த கட்டமைப்பாகத்தான் இருக்க வேண்டும். அதுதான் சரியானது. அவர்கள் முன்னெடுத்து செய்வது தான் இது எல்லோருக்குமான ஒரு பொதுவாக இருக்கும். அது எல்லாருமே அதில் இணைஞ்சிக்கலாம், அது தப்பு இல்லை, யாரும் வேணாம்னு நம்ம சொல்கிறோம். இணைஞ்சிக்கிட்டு கட்டமைப்பு, எந்த கட்டமைப்புக்காக எந்த கட்டமைப்பை அவர் வளர்த்து உருவாக்கி கட்டுக்கோப்பாக வைத்திருந்து இறுதி நிமிடம் வரை அது இந்த நாட்டு மக்களுக்காகன்னு வைத்திருந்தாரோ அதே கட்டமைப்பு அவருடைய மறைவு நாளை வந்து வீர வணக்க நாள் அப்படின்னு சொல்லிட்டு நடைமுறைப்படுத்துறது தான் சரியாக இருக்கும். அதுதான் இப்போ ஏன் அந்த சூழ்நிலையெல்லாம் வந்ததுனாக்கா, ஒரு தனிப்பட்ட நபர்கள் குடும்ப உறவின் பேரில் ஒரு கூட்டமாக ஒன்று சேர்ந்து நீங்கள் இங்கே ஒருத்தர் நடத்துவார், இன்னொரு உறவு இன்னொரு ஊரில் நடத்தும், இன்னொரு நாட்டில் நடத்தும், இது வந்து சரியான போக்காக இருக்குமா அப்படின்னா ஒரு நீண்ட விவாதத்தை எஞ்சி இருக்கக்கூடிய அந்த போராளிகள் மூலமாக ஒரு பெரிய விவாதத்தை முன்னெடுத்து அவர்கள் வந்து கொண்டு வந்து இந்த வீர வணக்க நாள், இந்த நினைவு நாளுனாக்கா மே 18 அன்னைக்கே தான் நீங்கள் செய்யணும். மே 18 என்பது மிக பெரும் ஒரு மக்கள் தொகையை பலி கொடுத்து அது மிக பெரும் நினைவு பேரெழுச்சி நாளாக இன்றைக்கி மாறி இருக்குது. அதை வந்து அதுக்குள்ளே இதை வந்து நுழைச்சி இதை வந்து கெடுத்துடக்கூடாது, அது அதுவாகவே நடந்துக்கிட்டு இருக்கட்டும் ஒரு பக்கம். அதனால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆண்டு மத்திய பகுதியில் அநேகமாக ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்ல வராங்க. அந்த ஆகஸ்ட் மாதத்தில் புலம்பெயர்ந்த நாடுகளில் எல்லா நாடுகள் எல்லா கட்டமைப்புகள் கூட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இறுதி வீர வணக்க நாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வை நடத்துகிறதா மிக பிரம்மாண்டமான ஒரு அளவில் நடத்துகிறதா ஒரு நாட்டில் மேற்கத்திய நாடுகளில் நடத்துகிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. இதுதான் இப்போ கிடைச்சிருக்கிற தகவல். இதற்காகத்தான் இந்த கட்டமைப்பு இந்த முடிவு எடுத்திருக்குது. மாவீரர் பணிமனை என்ற அந்த கட்டமைப்பு இன்னும் மற்ற போராளிகள் அமைப்பெல்லாம் பேசி மற்றவங்க கூடயும் பேசி இந்த நாள் ஆகஸ்ட் கிட்ட நம்ம வைக்கலாம். இந்த மே 18 என்பது அது ஒரு இன எழுச்சி நாளாக பலி கொடுத்த அந்த நாள், இனம் அழிக்கப்பட்ட அந்த நாள் என்றது அது ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கட்டும். அதை தொந்தரவு பண்ணாத வகையில் இன்னொரு நாளில் நம்ம அவருக்கான இறுதி மரியாதையை கட்டாயம் ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு தமிழ் உறவுகளும் செய்தாக வேண்டும் என்பதற்காக இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது மேலே ஒரு விவாதம் நிறைய நம்ம தொடர்ச்சியாக பேசணும். இது உறவுகளுக்கு அப்பால் பட்டது தான் அந்த போராளிகள் குடும்பம். அந்த இனத்துக்காகவே வார்த்தெடுக்கப்பட்டது, வார்த்து விடப்பட்டது. அதுதான் விஷயம். எந்த ஒரு நாட்டிலேயும் எந்த ஒரு போராட்ட இயக்கமும் இப்படியான ஒரு தியாகத்தை செய்ததில்லை. இப்படியான அந்த எஞ்சியிருக்கக்கூடிய அந்த போராளிகளை அது என்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரி, அவங்க எல்லோருமே கொண்டாடப்பட வேண்டியவர்கள். துரோகிகளாக மாறும் மாற்றம் இல்லாத பட்சத்தில் தன் இனத்துக்கு துரோகியாக மாறாத வரை அவர்கள் வந்து கொண்டாடப்பட வேண்டியவர்கள் தான். அப்படியானவர்கள் சேர்ந்து இதை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதனுடைய அந்த அறிவிப்பை இறுதியில் நீங்களே கேளுங்க. இதை பற்றி ஒரு விவாதத்தை கொண்டு வரணும். உலகம் முழுக்க ஒரு மகத்தான தலைவனுக்கு நம்ம என்ன மரியாதை செய்யணுமோ அதை கட்டாயம் செய்தே ஆகணும். தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது.
உண்மைகள் உறங்கும் போது போலிகள் ஊர் சுத்த கிளம்பிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேகமாக கிளம்பாதுன்னு சொல்லிட்டு அப்படி தான் இப்போ சமீப காலமாக பார்த்து கொள்கிறேன். வீர வணக்க நாள் என்பது உறவுகளுக்குள்ளாக வந்து நடத்தி முடிக்கப்பட வேண்டியதா, ஒட்டுமொத்த மக்களுக்கு மத்தியில் நடத்தி முடிக்கப்பட வேண்டியதா அப்படின்றது தான் நம்ம கேள்விகளாக எழுப்ப வேண்டிய நேரம். இதில் என் மேலேயும் உங்களுக்கு கருத்து இருக்கலாம், இல்லை மற்றவர்கள் மேலேயும் கருத்து விமர்சனம் இருக்கலாம், மாற்று கருத்து இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இதை வந்து நிதானமாக விவாதித்து இது சரியானது தான் அப்படின்னு நம்ம உணர்ந்துட்டு இதன் பின்னால் நிற்க வேண்டிய ஒரு கால கடமை நமக்கு இருக்கிறது. அந்த பணிமனை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த இறுதி அறிக்கையை நீங்கள் ஒரு முறை கேளுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தமிழீழ மாவீரர் பணிமனையூடாக உறுதிப்படுத்தி வெளிப்படுத்தி கொள்ளும் அதேவேளை எமது வீர வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். காலம் காலமாக அடிமை வாழ்வுக்குள் சிக்குண்டு சிதைந்து கொண்டிருந்த ஈழத் தமிழினத்திற்கு கிடைத்த ஒரு சூரிய தேவனாக இந்த நூற்றாண்டில் உலகமே வியக்கும் பல அற்புதமான வரலாற்று சாதனைகளை படைத்து தமிழினத்தின் அதி உச்ச வீர அடையாளமாக அவர் திகழ்ந்தார். வரலாற்றிலிருந்து எவராலும் அழிக்கப்பட முடியாதவாறு எதிரியாலும் போற்றப்படும் போரியல் அறத்துடனும் உயர்ந்த இராணுவ ஒழுக்கத்துடனும் தமிழர் வரலாற்றில் அவர் நிலை கொண்டு விட்டார் என்பதால் செம்மொழியாம் எம் தாய் தமிழ்மொழி வாழும் காலமெல்லாம் எம் தேசத் தலைவரும் நிலை பெற்று நித்திய வாழ்வு வாழ்வார். எமது அன்பிற்குரிய தாய் தமிழ் உறவுகளே, தமிழினத்தின் கலங்கரை விளக்காக தமிழ் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து கரை சேர்க்க புறப்பட்டு அடிமை விலங்குழைத்து கொண்ட கொள்கையில் உறுதி தளராது மாவீரர் வரிசையில் தன்னையும் இணைத்து கொண்டார். தமிழினத்தின் விடிவிற்காக தனது உயிரை அர்ப்பணித்த எம் தேசிய தலைவருக்கு உலகத் தமிழர்கள் அனைவரும் ஒன்று கூடி பேரெழுச்சியோடு அவரை நெஞ்சங்களில் நிலைநிறுத்தி தமிழீழ போராட்ட வரலாற்றின் மிக பெரும் அடையாளமாக அவரை இறையாக்கி எம் இதய கோயில்களில் வைத்து பூசிக்கப்படக்கூடியவராக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழர்களது மிக பெரும் கடமையும் பொறுப்புமாகும். ஆகவே வரலாற்றில் எமக்கு கிடைத்த பொக்கிஷமான எம் தேசிய தலைவருக்கு தலைவரின் தலைமையில் போராடிய போராளிகள், சமூக கட்டமைப்பினர், புலம்பெயர் மற்றும் தாயக தமிழக மக்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து அவரது இறுதி வீரவணக்க நிகழ்வை தாயகம் தமிழகம் உட்பட தமிழ் மக்கள் பரந்து வாழும் உலக பரப்பெங்கிலும் நடாத்தும் அதேவேளை அனைவரும் ஒன்றிணையக்கூடிய ஐரோப்பிய நாடொன்றிலும் வரும் 2025ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் உலகம் போற்றும் வகையில் பேரெழுச்சியாக முன்னெடுப்போம் என உறுதியளிக்கின்றோம். எம் பெருந்தலைவர் அவர்களால் கட்டமைத்து வளர்த்தெடுக்கப்பட்டு நமது கைகளில் தரப்பட்டுள்ள தமிழீழ விடுதலை போராட்டத்தை அதே உறுதிப்பாட்டுடனும் அதே கட்டுக்கோப்புடனும் அதே ஒருங்கிணைவுடனும் மாறிவரும் பூகோள அரசியல் மாற்றங்களுக்கேற்ப தடம் மாறாது முன்னெடுத்துச் சென்று எமது இறுதி இலட்சியத்தை அடைவோம் என எம் தேசிய தலைவர் மீதும் மாவீரர்கள் மீதும் உறுதி எடுத்துக் கொள்கின்றோம். புலிகளின் தாகம்.